தேவயானி அவர்களுடைய புருஷர் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பார் போல். அந்த இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டியிருக்காரு. சமீப காலமாகவே இவர் கொடுக்குற இன்டர்வியூ எல்லாமே இப்படி தான் இருக்குது. இவருக்கு ஏதாவது போல்ட்டு கில்ட்டு கலண்டு போச்சா என்னன்னு தெரியலை. மகேந்திரன்லாம் ஒரு டைரக்டரான்னு கேட்குறாரு, கமல்ஹாசன்லாம் ஒரு நடிகரான்னு கேட்குறாரு. இப்போ தலைவர் Rajinikanth அவர்களையே சீண்டியிருக்காரு. அதாவது Rajini படத்தை பார்க்கவே சகிக்கலையாம். ஜெயிலர் பார்த்தேன், பார்க்கவே கொடுமையாக இருந்துச்சு, பாதி படத்துலையே எந்திரிச்சு ஓடி வந்துடலாமான்னு ஆயிடுச்சு, சகிக்க முடியலை. ஜெயிலர் அறுநூறு கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறீங்க, இதில் பார்ட் டூ வேறு. அந்த படம் மூலமாக Rajini என்ன மக்களுக்கு சொல்லிட்டாரு? பணம் வரணும், சம்பளம் ஏறணும்னு படம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி இயக்குனர் ராஜகுமாரனும் அதில் போட்டால் தான் தெரியுது இயக்குனர் ராஜகுமாரன் இவர் வந்து சொல்லியிருக்காரு. இவர் அப்படியே பல படங்கள் எடுத்து அறுத்து தள்ளிட்டாரு. இவர் வந்து மற்றவங்க படத்தெல்லாம் குறை சொல்லிகிட்ருக்காரு. மகேந்திரன் ஒரு டைரக்டரா, உதிரிப்பூக்களில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பேசினால் தானே இவர். இப்போல்லாம் ஒரு கலாச்சாரம் வந்திருக்கு. இந்த இன்டர்வியூக்கு போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்குறது, அப்புறம் அந்த இன்டர்வியூ வந்து வைரல் ஆகணும்ல. சும்மா நம்ம ஏதாவது பேசினோன்னா நம்ம யாருன்னே மக்களுக்கு தெரியாது. தலைவரை பற்றி பேசும்போது அது எல்லா பக்கமும் ரீச் ஆகும். இப்போ நம்ம கூட அந்த ஆளுக்கு ரிப்ளை வீடியோ போட வேண்டியது இருக்குது. இதனால தான் நிறைய பேர் இப்போ இந்த மாதிரி கிளம்பியிருக்காங்க. ஜெயிலர் படத்தை இவருக்கு பார்க்கவே சகிக்கலையாம். அப்போ இவருக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். அப்புறம் ஆறுநூறு கோடி வசூல் பண்ணியிருக்குன்னா சும்மாவா பண்ணும்? மக்களுக்கு பிடிச்சாதானே போய் பார்ப்பாங்க. சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அது மக்களுக்கு பிடிச்சிருந்தா போதும். மற்றபடி எங்கள் கருத்து சொல்கிறேங்கிறதுக்கு அது என்ன கருத்தரங்கமா? பணம் வரணுங்கிறதுக்கு படம் பண்ணுறாராம் தலைவர். மற்றவங்கெல்லாம் சேவைக்காகவா படம் நடிச்சிட்ருக்காங்க? இல்லை இந்த ஆள் டைரக்ட் பண்ணும்போது இலவசமாக டைரக்ட் பண்ணி கொடுத்தாரா? இவரே இந்த இன்டர்வியூக்கு பணத்துக்காக தான் வந்திருப்பார். இப்போல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி தான் கிளம்பியிருக்காங்க. இன்டர்வியூக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து அதை இதையும் பேசிகிட்டு இருக்க வேண்டியது. இவர் ஒரு இயக்குனராக இருந்தால் சரி, ஒரு படம் எடுத்திருக்காரு, அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாருன்னா அது வேறு. படம் எடுத்தே பல வருஷம் ஆகுது, எடுத்த படத்தில் ஒன்றும் உருப்படியாக ஓடல. ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் இவர் தொடர்ச்சியாக இன்டர்வியூ கொடுக்குறாருன்னா என்ன சும்மாவாக கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு? அதுவும் இவர் இன்டர்வியூவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மற்றவங்கள வந்து நக்கல் அடித்து மற்றவங்க படத்தை கேவலமாக பேசி இப்படி சம்பாதிச்சிட்ருக்காரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா மிஸ்டர் ராஜகுமாரன்?